அன்பானவர்களே இது நம்முடைய கடைசி செஷனா இருக்கிறது அதாவது குரான் சொல்லுகிறது இது அல்லா அல்லாத வேற இடத்திலிருந்து வந்திருந்தால் நீங்கள் பிழைகளை முரண்படங்க கண்டுபிடிப்பீர்கள் அதே நேரத்தில் குரான் இப்படியும் சொல்லுகிறது என்று நீங்கள் சொன்னீர்கள் சிந்தியுங்கள் என்று ஒரே ஒரு முரண்பாடாவது ஒரே ஒரு பிழையாவது ஒரே ஒரு மிஸ்டேக் ஆவது குரானில் இருக்குமே என்று சொன்னால் அது இறைவிதம் அல்ல என்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள் இப்பொழுது பிஜே அவர்கள் நம்முடைய ஜனா பிஜே அவர்கள் நான் வந்து ஸ்லைட் போட்டு காட்டுறேன் அவர் வந்து அப்படியே படிக்கிறாரு மற்றவங்க அவர் குரன் படுகிறார் என்று அந்த மஞ்சை வண்ணத்தில் எழுதப்பட்டது பாருங்க இன்னாருக்கு இவ்வளவு என்று கணக்குப்படி பங்கீடு செய்யும் போது பாதிப்பு ஏற்பட வழி இல்லை இது போச்சு சென்டென்ஸ் அப்புறம் சொல்றாரு அவ்வாறு இருக்கும்போது பாதிப்பு ஏற்படாத வகையில் என்ற வாசகத்தை இறைவன் கூறிய போது ஏன் என்ற சந்தேகம் இல்ல கேள்வி வரலாம் இந்த கேள்வியில் வந்து இந்த வாசகத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் என்ற வாசகத்திற்கு பிஜே அந்த மஞ்சை வண்ணத்திலே வந்து எழுதப்பட்ட சென்டென்ஸ்க்கு இல்ல அவர் முதல் பேராகிராஃப்ல சொல்லுவது இரண்டாவது பேராகிராஃப்ல வந்து அப்போசிட் பண்றாரு கான்ட்ரடிக் பண்றாரு இரண்டாவது பேராகிராஃப் சொல்ல கணக்குப்படி படி பங்கு பாதிப்பு ஏற்படும் என்று சொல்றாரு அது போகட்டும் எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக அவர் சொல்லுகிறார் லட்சக்கணக்கான காரியங்களிலே வந்து அல்லாஹ் சொல்ற கணக்கு வேலைப்படும் வேலை செய்யும் ஆனா ரெண்டு இடத்துல வேலை செய்யாது அந்த ரெண்டு எது அந்த பிரச்சனையை உயிர்த்தி இருக்கா ஆளே லூயா அப்படின்னு தான் நான் சொல்லணும் இப்போ ஏன்னா அல்லாவோட கணக்கு தவறா போகும் அவர் லட்ச கணக்கு அவர் சொல்லியிருக்கிற கணக்கு லட்சக்கணக்கான வகையில வந்து சரியா வேலை செய்யுமா ரெண்டு வகையில வந்து வேலை செய்யாதான் ஆகையினால் தான் நான் வந்து அதை பன்னெண்டு பாகமாய் பிரிப்பதை விட பதினைந்து பாகமாய் பிரித்தேன் சொன்னார் ஆகையாலே அல்லாஹ்வுடைய வார்த்தையிலே தவறு இருக்கிறது அதை என்ன போல மௌனவிகள் அதை சரி செய்கிறார்கள் என்று சொன்னதற்காக பி ஜே அவர்களுக்கும் டி என் இந்த இயக்கத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மறுபடியும் சாதித்து சொல்லுகிறேன் இறைவனுடைய வார்த்தை குரான் அல்ல ஒரே ஒரு குறை போதும் அது உங்கள் வாயால் இருந்து நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் உங்களுக்கு நன்றி Uh, so we want to thank you for our tndj brothers and then our pjsr because quran itself claims that if there is a mistake if there is a contradiction quran even says that you think and decide and so we, we, we saw this contradiction we saw this error in that and he, he was saying, when he was replying, he was replying that this calculation, he can Allah, he, he, the calculation helps even for lacks and lacks of things. But only it differs in two th different things. And for that, he has given his own calculation and helping Allah. So by saying and by doing that, he has proved that, it, uh, that Allah's calculation is not working out for the two things. And so that's why I have to thank them. And this proves that Quran is not the God's word.

Last time we asked them questions and they didn't answer and they said they will answer. கடந்த முறை நாங்கள் கேள்வி கேட்டோம் அவர்கள் சொன்னாங்க நாங்கள் பதில் சொல்லுவோம் என்று சொன்னார்கள் பதில் சொல்லவில்லை. They have not answered those questions even now. இன்று இப்பொழுது வரைக்கும் அவர்கள் அதற்கு பதில் சொல்லவில்லை. The issue is that the, uh, the, uh, I have an answer or we have an answer all the questions that they posed on the Bible. அவர்களுடைய வேதாகமத்தை குறித்து அவர்கள் எழுப்பின கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லவில்லை என்பதை தான் அவர்கள் நாங்கள் பதில் சொல்லி இருக்கிறோம் எது சரியான பதில் என்பதை ஜனங்கள் தீர்வு செய்வார்கள் They said, no, I have to refute the other verses also. The, sir, the verse that you have quoted doesn't say it. அவசித்தல் ப்ராபியூட்டடியோ அவர்கள் அடிமை பெண்களை குறித்து சொல்லப்பட்டதான வார்த்தைகளுக்கு என்ன வசனத்தை கொடுத்தார்களோ அந்த வசனத்துக்கு நாங்கள் மறுப்பு கொடுத்து பதில் கொடுத்தோம் உடனே அது இல்லாமல் இன்னும் மற்ற வசனங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள் நாங்கள் கொடுத்த பதிலை மக்கள் அதை தீர்வு செய்வார்கள் அண்ட் ஆல்சோ செட் தட் தி अदर क्वेश्चंस தட் வி டோன்ட் திங்க் தட் இட் नीड्स டு பீ ஆன்சர்ed बिकॉज இஃப் யூ கோ பேக் அண்ட் ரீட் யூ யுல் சஸ் வில் அண்டர்ஸ்டாண்ட் தட் தே ஆர் மிஸ்கோட்டிங் இட் இவர்கள் சொன்னதான மற்ற கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள் நான் சொன்னது அவவுர்க்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஏனென்றால் நீங்கள்

I am going to speak like them just to give you the, their logic. Just as much as they put up with the fools, that because of because they put up with the fools. அவர்கள் மதீதமான ஒரு காரியத்தை செய்து அதன்படி ஒரு வாதத்தை வைத்ததனாலே அதன் அடிப்படையில் பேசி உங்களுடைய காரியத்தை நான் உங்களுக்கு விலக்கி சொல்லுகிறேன் இதே போலோ அண்ட் கம்பை விதவையும் மறுபடியும் ஆட்டிகளையும் குறித்து நாங்கள் ஏன் பதில் சொல்லவில்லை என்று அவர்கள் கேட்டார்கள் 그 <목소리도>

And you will yourself will see that the Lord is an, intervening there. What Lord, about? Lord is intervening there. There is no science actually. It is the divine intervention. Um, um, uh, with, விபச்சாரியல விபார கடவுள் ஈடுபட்டார் என்று சொன்னார்கள் அந்த இடத்துல போய் பாருங்க கடவுள் அந்த இடத்துல என்ன செய்தார் என்று கற்றுக்கொள்ள முடியும் அண்ட் அண்ட் யூ யூ கேன் இட் இன் டெட் ஆஃப் ஆஃப் ஹேஃபர் கோ பேக் இன்வெஸ்டிகேட் ஹூம்

இந்த இந்த உலகத்திலே உங்களுக்கு நீங்கள் கற்பளிக்கலாம் in this world you can have prostitution உங்களுக்கு ਵਿਚாரை செய்யலாம் and you are still waiting for the other world to have the woman இன்னொரு இன்னொரு உலகத்திலே அங்கய பெண்களுக்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள் and you and you believe in a person who when he received the wahi he couldn't discern அவர் வந்து வஹியை வெளிபாடை பெற்றுக்கொண்ட போது அந்த வெளிபாடை நிதப பகுத்தறிய முடியாத ஒரு நபرتிலே நீங்கள் விசுவாசம் வைத்திருக்கிறீர்கள் and we also showed that he was unreliable because he was under the magic spell they had in answer அவர் நம்பப்பட தக்கவர் அல்ல ஏனென்றால் அவர் மந்திர

அந்த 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 அனுமதிக்கிறதான ஒரு காரியம் என்ன விபச்சாரத்தை அனுமதிக்கிற சக்தி திஸ் ஓன் தன்னுடைய சொந்த வார்த்தையை பாதுகாக்க முடியாத அந்த சக்தி என்ன குடிங் ப்ரொடெக்ட் ஓன் தன்னுடைய சொந்த இறை தூதரை பாதுகாக்க முடியாத அந்த சக்தி என்ன ஆக்சுவலி உமன் ஆஃப்டர் அது இன்னும் உலகத்திற்கு அப்புறம் மறு உலகத்திலும் பெண்களை வாரி கொடுக்கிறதான அந்த சக்தி என்ன யூ மேக் யுவர் கன்குலூஷன்

That he is the one who is going to spend eternity with you. You see the difference? On one hand, they can have everything here and they are still waiting for the woman in the other world. On the other hand, you have the being here who came himself, who gave himself, and he said, he is going to be with us forever and ever நீங்கள் பார்க்கிறீர்களா ஒரு கரத்திலே அவர்களுக்கு இங்கே எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது மறுஉலகத்திலும் அவைகள் எல்லாம் கொள்ள காத்திருக்கிறார்கள் ஆனால் இன்னொரு புறத்திலே ஒரு சக்தி நமக்காக கடந்து வந்து எல்லாம் வச்சும் கொடுத்துட்டு அங்க நமக்காக நித்தி நித்தி காலமாக நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார் now you decide which is the word of god நீங்க இப்ப தீர்மானம் பண்ணுங்க இறைவனுடைய வார்த்தை என்பது எது அன்பு நண்பர்களே இத்தனை நம்ம விவாதத்தை பார்த்த பொழுது காரியங்களை வச்சோம் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகிறோம் ஒரு மனிதனுடைய முடிவுக்கு அப்புறம் என்ன நடக்க போகிறது என்பதுதான் ஒரு மனிதன் வாழும் பொழுது எப்படி வாழ வேண்டும் இறைவேதம் எதற்காக இருக்க வேண்டும் ஒரு மனிதன் வாழும் பொழுது எப்படி இருக்க வேண்டும் அவன் வாழ்ந்து முடித்த பிறகு அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் Uh, now, uh, so far we have seen all those things. Wh why the God's, uh, God's book has to, to be given. It has to be given uh, while, the, during the time of his life. How he has to be, and after the life of his uh, life uh, of uh, that person on the earth, how he will be uh, to determine and to decide. For this only, the God's book has to be given. ஹதீஷ் இப்படி சொல்லுறதை பாருங்க ஒரு மனிதன் வந்து அதாவது ஹதீஷ் ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழுல பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் விபச்சாரமும் திருட்டையும் செய்திருந்தாலும் பரவாயில்லை அவன் லாய் இல்லாக் இல்லல்லாக என்று சொல்லி வணக்கத்திற்குரிய அவன் அல்லாவை தவிர வேறில்லை என்று சொன்னால் போதும் அவன் சொருகம் நிச்சயமாக புகுந்து விடுவான் என்று சொல்லி வாக்களிக்கப்பட்டிருக்கிறது நேர்மாற வேதாகம் விபச்சார காரணம் வேசிக்கலனாவதும் யாதொரு அசுத்தமான காரியங்களை செய்கிறவராக யாராக இருந்தாலும் அவன் பரலவற்றுக்குள்ளாக நுழைய முடியாது என்று சொல்லி வேதாகம் சொல்லுகிறது

Now you decide, whatever you be, however you want to be, maybe a adulterer, maybe a thief or whatever, maybe at the final if you say, la, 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 and then you can enter into heaven, is that the right way? யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் அவன் கிறிஸ்துவன் ஆனாலும் முஸ்லீம் ஆனாலும் இந்து ஆனாலும் யார் ஆனாலும் அதாவது எந்த மனிதர் ஆனாலும் பாவத்துக்குள்ளாக இருந்தால் அவன் சொர்க்கம் போக முடியாது என்று சொல்லப்படுகிற வேதாகமத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க வித் அவ் பாசியலிட்டி ஹூ ஹர் பேபி பிட் இஸ் எனி கைன் அப் பர்சன் இவ் ஹீஸ் சின் அண்ட் ஹீ விள் நெரு என் தரி டூ ஹெவன் இன்ட் இஸ் வோர்ட் ஹவ் யோ சீங்க தீர் த காட்ஸ் ஓர்ட் கிறிஸ்தவனாக இருந்தால் எந்த தப்பு வேணாம் பண்ண அவன் பரவம் போயிருவான் சொர்க்கம் போயிருவான்னு வேதான்னு சொல்லவே

Whatever has been spoken in the last two days, it has been spoken out of love. It has been spoken so that you may know the truth. It has been spoken so that you will continue to investigate and you will continue to search. And you yourself have found that whatever they have agreed. And on basis of what they have i agree

எங்களுக்கு அருமையான டி நண்பர்களுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் நல்ல விதத்திலே உபசரித்து இந்த இடத்துல வரவேற்றதற்காகவும் நன்றி சொல்லுகிறோம் சோஸ் பிரெண்ட்ஸ் அண்ட் பிரதர் பி டிபார்ட் வித் திஸ் கன்க்யூஷன் இந்த முடிவுகளோடு கூட நாங்கள் நண்பர்களாகவும் சகோதரர்களாகவும் மற்றும் டி இன்வெஸ்டிகேட் பிகாஸ் இட் மாட்டர்ஸ் யூட்டான லைஃப் ஆனால் இந்த காரியத்தை குறித்து நீங்கள் இன்னும் ஆராய்ந்து பாருங்கள் என்றால் அலாமம் வரம்தல்லா அன்பார்ந்த சகோதரர்களுக்கு இரு தரப்பின் பார்வையாளர்களும் ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம் கழித்து தான் நீங்க செல்லணும் யாரும் போகக்கூடாது அதற்கு பிறகு சேன் அமைப்பை சார்ந்த பார்வையாளர்களுக்கு நேற்று நிகழ்ச்சி முடிந்து நிறைய பேர் நம்ம கிட்ட குரானும் மற்றும் பைபிள் இறை விதமா இந்த டிவிடி கிடைக்கலன்னு சொல்லிட்டு கேட்டீங்க இங்க நாங்க விநியோகம் செய்ய முடியாது கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தோம் நேற்று இங்கு வந்திருந்த சகோதரர்கள் பலர் எங்களுடைய அலுவலகத்துல வந்து வாங்கிட்டு போனீங்க அதே போல இன்றும் நீங்கள் கேட்டிருக்கீங்க அதே பக்கத்துல அலுவலகத்துல இரண்டாம் தளத்தில் எங்க ஜமாத்துடைய வீடியோஷன்ல திருமறை குரானும் பைபிள் இறைவேதமா அதனுடைய டிவிடிகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம் இலவசமாக வழங்கப்படும்

உங்கள்ட்ட குவாலிட்டி எனக்கு தெரியும்